Hi friends, welcome to A R K Vasanthi Creators Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நெய் சாதம்னு பார்க்குறோம். நெய் சாதம் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நெய் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம் நெய். ஏன்னா நான் வந்து இது டம்ளரில் ஒரு டம்ளர் சாதம் பண்ண போகிறேன். அதனால் வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் அரிசி. அதனால் இதுக்கு வந்து நெய் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். நெய் உருகட்டும். அதுக்கெல்லாம் என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கு வந்து பட்டை எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது எடுத்துகிட்டு இருக்கேன், வெங்காயம் சின்ன வெங்காயம் பத்து இருக்கும் எடுத்து நறுக்கின்னு இருக்கேன். ஒரு நாலே நாலு எனக்கு காரம் அது போதும். ஒரு நாலே நாலு பச்சை மிளகாய் நாலாக கீறின்னு இருக்கேன். ஒரே ஒரு பிடிச்ச புடி கருவேப்பிலை போட்டுன்னு இருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, பச்சரிசி நான் வடிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கும் போது நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசியோ இல்லாட்டி சீரக சம்பா அரிசியோ நீங்கள் சமைச்சுக்கலாம். இதை பட் இதை போட்டுடலாம், பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம், பட்டையும் கிராம்பும் போட்டுக்கலாம். இதுக்கு தொட்டுக்க வெஜிடபிள் குருமா அந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போடுறேன். இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுடுறேன். அப்பளம் வேணாலும் பொரிச்சுக்கலாம். குருமா பண்ணுறதை வெஜிடபிள் குருமா பண்ணிக்கலாம், தக்காளி குருமா பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி அப்பளம் தான் பொரிக்க போகிறேன்.
தண்ணி விட்டுக்கிறேன். மூணு டம்ளர் விட்டுக்கிறேன். ஒன்றுக்கு மூணு கணக்கு பச்சரிசி. உப்பு போடலாம், தேவையான உப்பு. சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுருக்கேன். கொதி வரட்டும், அதுக்குள்ளே அரிசியை களைஞ்சிட்டு வந்து போடலாம். கொதி வந்துடுத்து பாருங்க. அரிசியை போடுறேன். மூணு விசில் வரட்டும், காட்டுறேன் சாதம். இதோ பாருங்க, நெய் சாதம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து குருமா, வெஜிடபிள் குருமா, பட்டாணி குருமா, தக்காளி குருமா என்னதாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்பளா வடம் கூட பிடிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்பளா வடம் தான் சாப்பிட்றேன். நீங்கள் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உடனுக்குடனே நான் போடுற வீடியோலாம் கிடைக்கும். Next bye.